வணக்கம் அன்புக்குரியவர்களே, இன்று நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகரில் இருக்கக்கூடிய சைன்ட் சதுக்கம் அப்படிங்கிற இந்த சைன்ட் நதிங்கிறது தான். பாருங்க, இந்த நதி தான் சைன்ட் நதி. இந்த நாட்டினுடைய பாரிஸை சுற்றி ஓடிட்டு இருக்கிற நதி. இது வந்து பாரிஸுடைய ராயல் பேலஸ். அருமையான இடத்துக்கு வந்துருக்கோம். பாருங்க, நெப்போலியன் அவரை, நெப்போலியன் அவர் டியூ அந்த நாட்டினுடைய அரசரான நெப்போலியன் ரொம்ப இதாக இருக்குது. இது அருமையான விஷயம். நல்ல குளிர். இதை டிசம்பர் மாதத்தில் இப்போ ஜான்வரி 1 நல்ல குளிர் பனியை நல்லா அனுபவிச்சுருக்கிறோம். இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்மளுடைய வந்து அஜந்தன் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அஜந்தன் நம்ம கூடவே இருக்கார் வழிகாட்டியாக. நிறையா இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பிரான்ஸ் வந்தீங்கன்னா கட்டாயமாக பார்க்க வேண்டிய இடம் வந்து இந்த லூர் மியூசியம், அப்புறம் இந்த பேலஸ். ரொம்ப பிரெஞ்சுடைய கட்டடக்கலை பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம ஊரில் இந்த பிரெஞ்சு கட்டடக்கலையை பார்த்துட்டு அந்த டூமெல்லாம் கட்ட வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது கப்பல் போயிட்டு இருக்கு. நல்லா பனி காற்று, குளிர், நல்ல குளிர், சிறப்பாக இருக்குது. ஓம் சக்தி.